சமயக்குறவ நால்வர்கள்ல ரொம்பவும் முக்கியமானவர் திருநாவுக்கரசர் என்ற அப்பர் பெருமான். அந்த அப்பர் பெருமானோட கையில ஒரு சின்ன தோசை கரண்டி மாதிரியான ஒரு ஆயுதத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இது எதற்காக அவர் பயன்படுத்தினாரு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்ற விஷயம் வந்து பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா அவர் கையில வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு கரண்டிக்கு பின்னாடி தான் இன்னைக்கு நாம செய்யக்கூடிய, அதாவது சிவன் கோவில்கள்ல செய்யக்கூடிய நிறைய உழவார பணிகள் இருக்கலாம், அதுதான் ஒரு முன்னோடி அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்பிதாங்க ஆகணும். அப்பர் பெருமான் தன்னுடைய தேவார பதிகங்களை ஒவ்வொரு சிவாலயத்துக்கு சென்று படிக்கும்போது அங்கு உள்ள சிவாலய நிலைகளை வந்து அவர் பார்க்கிறாரு. சில இடங்கள்ல பொற்கள் இருக்குது, சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புதர் மண்டி இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி களையணும் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் அந்த கரண்டியை பயன்படுத்தி அந்த பொருட்களையோ அந்த புதர்களையோ அகற்றாரு. அப்போ இந்த உழவார பணிகளுக்கு எல்லாத்துக்குமே விதை போட்டது யாருன்னு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய அப்பர் பெருமான் தான். அதனாலதான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உழவார பணி குழுக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து அப்பர் பெருமானை தான் தங்களுடைய முன்னோடிகளா பார்ப்பாங்க. உழவார பணி ரொம்பவும் முக்கியமானது. உழவார பணி இல்லைன்னா இன்னைக்கும் பல சிவன் கோவில்கள் அழிஞ்சிருக்கும். அதனால உழவார பணியை நம்ம என்னைக்குமே பின்தொடர்ந்து போகணும் அப்படின்றதுக்காக தெரியப்படுத்தும் விதமாக தான் அவர் கையிலேயே அதை தாங்கி பிடிச்சிருக்காருங்க. இந்த அப்பர் கரண்டி பத்தின தகவல் வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல அப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்த அளவு நிறைய பேருக்கு பகிர்ந்து இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நன்றி.